Taste Daily. Taste the Daily.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்த்து கொண்டு வருவது நமது மெகா தொலைக்காட்சி யூடியூப் பார்த்து நேயர்கள் கேட்கக்கூடிய சில பிரச்சனைகளுக்கு தீர்வாக பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் ஒரு நேயர் கேட்டிருக்காங்க, நுரையீரல் பலமாக திடமாக இயங்கணும், அதே மாதிரி யூரின் எரிச்சல் இல்லாமல் இருக்கணும், நரம்பு மண்டலங்கள் நன்றாக இயங்கணும். இந்த மூன்றுமே ஒரே நேரத்தில் ஒரு சில பேருக்கு அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது. நரம்பு மண்டலத்தில் நர்வ்ஸ் வீக்னஸ் இருக்குது, நுரையீரல் திடமாக இல்லை, அதனால் உடல் சோர்வு மனச்சோர்வு இருக்கின்றது, யூரின் செல்லும் பொழுது எரிச்சல் ஏற்படுகின்றது. இந்த மூன்றுக்கும் சேர்த்து ஒரு தீர்வாக சொல்லுங்கன்னு கேட்டிருக்காங்க. நம்முடைய உடல் உள்ளுறுப்புகள் அனைத்துமே முக்கியமானது தான். ஆகையில் அந்த வகையில் நம்முடைய நுரையீரலை திடப்படுத்தக்கூடிய பல வகையான பயிற்சிகள் கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம மூன்றையும் சேர்த்து கொடுக்க போகிறோம். நரம்பு மண்டலங்களும் நன்றாக இயங்கணும், அதே மாதிரி யூரின் செல்லும் பொழுது ஏற்படுகின்ற எரிச்சல் அது வந்து நம்ம உடம்புல ஹீட்னால வரக்கூடியது தான். ஸோ அப்போ அந்த மூன்றுக்குமே சேர்த்து ஒரு தெரப்பியாக ஒரு முத்திரையாக பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கு கொடுக்கக்கூடிய இந்த பயிற்சிகளை அழகாக காலை மதிய மாலை மூன்று வேளையும் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க, நிச்சயமாக நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். பொதுவாகவே நம்ம உடல் உள்ளுறுப்புகளில் இருக்கக்கூடிய அனைத்து உறுப்புகளும் நன்றாக இயங்கணும் அப்படின்னா நம்ம உடம்புல பஞ்சபூதமும் சமமான நிலையில் இருக்கணும். இதுதான் அடிப்படை கான்செப்ட். ஸோ அந்த பஞ்சபூதத்தில் எதனால் மாறுபாடுகள் ஏற்படுகின்றது? பஞ்சபூதத்தில் நம்முடைய எண்ணங்கள், நாம் எடுக்கக்கூடிய உணவு முறை, ஸோ நமக்கு ஏற்படுகின்ற டென்ஷன், ஒரு டிப்ரெஷன், இதன் காரணமாக நம்முடைய அன்றாட வாழ்க்கை லைஃப் ஸ்டைல், காலையில் எழக்கூடிய நேரத்தில் ஏற்படுகின்ற மாறுபாடு, தூக்கமின்மை, இதனால தான் இந்த மாதிரி ஒரு சில மாறுபாடுகள் பஞ்சபூதத்தில் ஏற்படும். அந்த மாறுபாட்டினுடைய ரெஃப்ளெக்ஷன் தான் நமக்கு இந்த மாதிரி நுரையீரல் சரியாக இயங்கலை, யூரின் செல்லும் பொழுது ஏற்படுகின்ற எரிச்சல், நரம்பு மண்டல ப்ராப்ளம். இப்போ மூன்றுக்கும் சேர்த்து ஒரு எளிமையான தெரப்பியாக பார்ப்போம். இதை நம்பிக்கையோடு ப்ராக்டிஸ் பண்ணுங்க, முழுமையான பலன் கிடைக்கும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது சுகாசனத்தில் உஷ்ண சீர் முத்திரை அப்படிங்கிற முத்திரை பார்க்க போகிறோம். அமர்ந்திருக்கக்கூடிய நிலை சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு 5 வினாடி கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ உஷ்ண சீர் முத்திரை எப்படி பண்ணுறாங்கன்னு பார்த்துக்கோங்க. கை அப்படி முன்னாடி காமிங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். ஆள்காட்டி விரல் நடுவிரலை உள்ளே மடிச்சிருக்காங்க, அது சைடில் கட்டை விரலை வச்சுருக்காங்க. மோதிர விரல் சுண்டு விரல் நேராக வச்சுருக்காங்க. இப்போ மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை.
Then normal breathing. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். இந்த முத்திரை செய்யும் பொழுது நமக்கு நுரையீரலுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைக்கின்றது. அதே மாதிரி சிறுநீரகம், சிறுநீரக பைக்கு நல்ல பிராணசக்தி கிடைக்கின்றது. நரம்பு மண்டலங்கள் அனைத்தும் நல்ல பிராண ஆற்றலை பெற்று இயங்குகின்றன. அந்த உணர்வோடு இருக்க பாருங்க. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த முத்திரை பிராண முத்திரை. மோதிர விரல், சுண்டு விரல் அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சுமண முத்திரை கை இந்த மாதிரி மாற்றிக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். இந்த முத்திரை செய்யும் பொழுது நரம்பு மண்டலங்கள் முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. கால் நீட்டிக்கோங்க, ஒரு கால் மட்டும் போட்டுக்கோங்க. முதல் முத்திரையாக உஷ்ணசீர் முத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். நுரையீரலுடைய இயக்கம் சீராக இருப்பதாக எண்ணுங்கள். நரம்பு மண்டலங்களுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். சிறுநீரகம், சிறுநீரக பைக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிராணமுத்திரை மோதிர விரல், சுண்டு விரல் என்னோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் முழுக்க பிராணசக்தி நன்றாக கிடைப்பதாக எண்ணுங்கள்.
காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சுமண முத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சு வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். நரம்பு மண்டலங்கள் முழுக்க இந்த முத்திரையின் மூலமாக நல்ல பிராண ஆற்றலை பெற்றுக் கொண்டிருக்கின்றோம். அந்த உணர்வோடு ப்ராக்டிஸ் பண்ணுங்க. காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே சுகாசனத்துக்கு வந்துட்டு வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. இப்போ வஜ்ராசனத்தில் உஷ்ண சீர் முத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிராணமுத்திரை. மோதிர விரல், சுண்டு விரல் அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் முழுக்க எல்லா செல்களிலும் பிராணசக்தி சரியாக கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சுமண முத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலே கட்டும். இந்த முத்திரை செய்யும் பொழுது நரம்பு மண்டலங்கள் முழுக்க நல்ல பிராண ஆற்றலை பெற்றுக்கொண்டிருக்கின்றோம். அந்த உணர்வோடு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். உஜ்ஜையும் கபாலபாதியும் பண்ண போகிறாங்க. 2 கைகளை இப்படி ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்க. கழுத்து லைட்டாக பின்னாடி. முதல்ல மூச்சை மட்டும் வெளியே விடுங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சுகாசனத்திலே கபாலபாதி பண்ண போகிறாங்க. கைகளை ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்க. கழுத்தை லைட்டாக பின்னாடி. நல்லா ஸ்பீடாக இன்ஹேல் அண்ட் எக்ஸேல்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோ. முதல்ல பயிற்சி பண்ணும்போது 5 முறை ஸ்பீடாக பண்ணுங்கள், இன்ஹேல் அண்ட் எக்ஸேல். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக 10 முறை பண்ணிக்கலாம். இப்போ அர்த்த பத்மாசனத்தில் பண்ண போகிறாங்க. அர்த்த பத்மாசனம் மட்டும் போட்டுக்கோங்க. ஒரு கால் போட்டுக்கோங்க. கைகளை ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்க. முதல்ல உஜ்ஜயி பண்ணுறாங்க, கழுத்து பின்னாடி. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனத்திலே கபாலபாதி பண்ண போகிறாங்க. கைகளை ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்க, கழுத்து பின்னாடி. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டு கை சின்முத்திரை, கண்ணை மூடிக்கோங்க. மூச்சை மட்டும் அமைதியாக வாட்ச் பண்ணுங்கள். மூச்சு உள்ளே வர்றது, மூச்சு வெளியே வர்றது, அதை அப்படியே அமைதியாக வாட்ச் பண்ணுங்கள். இப்போ உங்கள் மனசு அப்படியே இதயத்தினுடைய உள்பகுதி அநாகத மையம், அந்த பகுதி முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். உங்களது மூச்சோட்டத்தை இதயத்தினுடைய உள்பகுதியில் கூர்ந்து தியானிக்கவும். இப்போ அப்படி பிராணமுத்திரை, மோதிர விரல், சுண்டு விரல், அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. பிராணமுத்திரை பண்ணிக்கோங்க. மெதுவாக இன்ஹேல் பண்ணுங்கள், மெதுவாக எக்ஸேல் பண்ணுங்கள் 3 டைம்ஸ். Then normal breathing. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மனம் மூச்சில்லை கட்டும். இப்போ அப்படி சுமண முத்திரை கை மாற்றிக்கோங்க. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மனம் மூச்சில்லை கட்டும். நேயர்கள், இன்றைக்கு பார்த்த பயிற்சியெல்லாம் எளிமையான பயிற்சி. இந்த பயிற்சியை அழகாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டே வாங்க. நிச்சயமாக ஒரு மண்டலம் 48 நாட்கள் பயிற்சி பண்ணும் பொழுது நுரையீரல் நன்றாக இயங்கும், யூரின் சிறுநீரகம் சிறுநீரக பை திடப்படும், நரம்பு மண்டலங்கள் சிறப்பாக இயங்கும். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.